الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. قال الله تبارك وتعالى في كلامه الكريم في مقام آخر: كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. وقال رسول الله محمد المصطفى صلى الله عليه وسلم: رأيت يطوف بالكعبة وهو يقول: ما أطيبك وأطيب ريحك وأعظمك وأعظم حرمتك، إلى آخر الحديث. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சரியாக 1947 ஆகஸ்ட்-15 நமக்கெல்லாம் தெரியும், இந்த இந்திய சுதந்திர போராட்டத்தில் யார் யாரெல்லாம் என்ன என்ன கஷ்டப்பட்டார்கள், நம் முன்னோர்கள் அதற்காக எப்படி பாடுபட்டார்கள் என்ற விஷயமெல்லாம் நாம் கேள்விப்பட்டு கொண்டே வருகிறோம். அப்போ 1947 ஆகஸ்ட்-15 விடியற்காலை இந்தியா முழுவதும் ஒரு நிசப்தமான அமைதி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இரவு முழுவதும் மக்கள் எல்லாம் தூங்காமல் விழித்திருந்திருக்கிறார்கள். இந்தியாவினுடைய பெரும்பாலான நகரங்களில் மின் விளக்குகள் எரிந்து ஆங்கிலேயர்களுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய நேரம், தெருக்களில் சந்தோஷத்தினால் வண்ண கொடிகள் பறக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
டெல்லியில் இருக்கக்கூடிய செங்கோட்டை, அங்கு ஏற்றி வைக்கப்பட்ட ஆங்கிலேயர்களுடைய கொடி இறக்கப்பட்டு இந்தியாவினுடைய தேசிய கொடியை ஏற்றுவதற்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கக்கூடிய நேரம் அது. சரியாக நள்ளிரவு 12 மணி பாராளுமன்றத்தினுடைய அந்த கட்டிடத்தில் ஆகஸ்ட்-14 சரியாக 12 மணி அந்த நேரத்திலே ஜவஹர்லால் நேரு ஒரு உரை ஒன்றை ஆற்றுகிறார். At the stroke of the midnight என்று சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான உரையை ஆற்றுகிறார். அந்த நேரத்தில் மக்கள் எல்லாம் திரளாக அந்த செங்கோட்டையின் முன்னால் அவர் பேசக்கூடிய உரையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அடுத்து சரியாக 8 மணி, அதிகாலை 8 மணி ஆங்கிலேயர்கள் சுதந்திரத்தை கொடுக்க இந்திய தேசிய கொடி அந்த இடத்தில் ஏற்றப்படுகிறது. அதில் ஒரு முஸ்லிம் இக்பால் என்று சொல்லக்கூடிய ஒரு கவிஞர் பின்வரக்கூடிய கவிதையை பாடுகிறார். சாரே ஜஹான் சே அச்சா இந்து சிதா ஹமாரா என்ற ஒரு கவிதை. பிற்காலத்தில் அதுவே தேசிய பாடலாக, தேசிய கீதமாக இந்திய அரசால் அங்கீகரிக்கப்படுகிறது. இப்படி இக்கட்டான ஒரு சூழலில் முழு இந்திய மக்களும் அந்த சுதந்திரத்தினுடைய காற்றை சுவாசிக்கக்கூடிய நேரம் ஆரம்பமாகி கொண்டிருந்தது. முழு நாட்டிலும் கிராமங்களிலும் கொண்டாட்டங்கள். ஆங்கிலேயர்களுடைய பிடியிலிருந்து நாம் சுதந்திரமாக வெளியே வந்து விட்டோம், இனி நாம் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் சுயமாக செய்யலாம், நமக்கென்று தொழில்துறை இருக்கிறது, குடும்பங்கள் இருக்கிறது, ஆங்கிலேயர்களுக்கு வரி கட்ட வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்று மக்கள் எல்லாம் சந்தோஷத்தோடு குதூகலமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த வெற்றி என்பது வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறாங்க. 1975 அதற்கு பிறகு வந்த ஒரு பத்திரிகையில் துஸ்வத் சிங் என்று சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை ஆசிரியர் எழுதுகிறார், இந்த சுதந்திரத்திற்கு பின்னால் மற்ற நபர்களினுடைய போராட்டம் எப்படியோ இருக்கிறதோ தெரியவில்லை, ஆனால் இஸ்லாமியர்களுடைய போராட்டம் உயிரோடு இருப்பவர்களை விட இறந்தவர்களுடைய எண்ணிக்கை தான் மிக அதிகமாக இருந்தது என்று அந்த பத்திரிகை ஆசிரியர் குறிப்பிட்டு காட்டுகிறார். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக எல்லா இடங்களிலேயும் போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்தியவர்கள் இஸ்லாமியர்கள். இப்படிப்பட்ட ஆங்கிலேயர்கள் மீது கடுமையான போராட்டத்தை மேற்கொண்டவர்கள் இஸ்லாமியர்கள். இவ்வளவு போராட்டத்தினுடைய வேட்கை, அந்த ஆர்வம் எங்கிருந்து வந்தது என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு செயலையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். பெருமானார் இயற்கையிலேயே தான் பிறந்த மண்ணின் மீது பிரியம் கொண்டிருப்பார்களாம்.
தான் பிறந்த மண்ணின் மீது பிரியம் கொண்டிருப்பார்கள். மக்காவின் மீது பிரியம், மதீனாவின் மீது பிரியம். ஒரு ஹதீஸிலே இப்படி வரும், ரஐத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதூஃபு பில் கஅபா, நபி அவர்கள் கஅபாவை தவாஃப் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே இப்படி சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், மா அத்யபக் வ அத்யப ரீஹக், உனக்கு இவ்வளவு நறுமணத்தை அல்லாஹ் தந்திருக்கிறானே, வ அத்யப ஆதமக், உனக்கு கண்ணியத்தை அல்லாஹ் இவ்வளவு தந்திருக்கிறான், வ ஆதம ஹுர்மத்தக், அல்லாஹ் உன்னை மிக உயர்ந்த கண்ணியமான இடத்தில் வைத்திருக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை பார்த்து கொண்டே சொல்லுவார்களாம். ஒரு நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து துரத்தப்படுகிறார்கள். துரத்தப்பட்ட நேரத்தில் மக்காவினுடைய மூலையில் நின்று கொண்டு மக்காவை விட்டும் பிரிவதற்கு மனதில்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொல்லுகிறாங்க, உன்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமாக இந்த மக்காவை விட்டும் பிரிவதற்கு எனக்கு மனமில்லை, ஆனால் என்னை இங்கு விருக்க விடாமல் துரத்தி எடுக்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்காவிலிருந்து கிளம்பும் போது பேசுகிறார்களே. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இயல்பாகவே தான் பிறந்த மண்ணின் மீது நேசம் கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, ஷரியத்தினுடைய எல்லா சட்டங்களையும் நீங்கள் எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு சட்டத்திற்கும் ஒரு அடிமை உரிமை விடுவதை மார்க்கம் சில இடங்களில் சொல்லி காட்டும். ஃபக்கு ரகபா, ஒருவன் ஒரு தவறை செய்து விட்டான், அதற்கு ஏழைகளுக்கு உணவளிப்பது அல்லது ஆடையை வாங்கி கொடுப்பது அல்லது ஏழு அடிமைகளை உரிமை விடுவது என்று மார்க்கம் எந்தெந்த இடங்களில் அடிமைகளை உரிமை விடுகிறதோ இதை முற்படுத்துகிறார்கள். இதை கொண்டுதான் இஸ்லாமியர்களுக்கு சுதந்திரத்தினுடைய வேட்கை அதிகமாகிக் கொண்டே வந்தது. அப்போ ஒரு நபரை உரிமை விடுவதனால் அல்லாஹ் இவ்வளவு அந்தஸ்தை வைத்திருக்கிறான் என்று சொன்னால், ஒரு நாட்டை அடிமைத்தனத்திலிருந்து வெளியாக்குவதற்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய கூலியை தந்திருவார் என்பதை உணர்ந்தார்கள். அந்த ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நிறைய இடங்களில் போராட்டங்களை மேற்கொண்டது இஸ்லாமியர்கள். இன்றைக்கு வரலாறுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைக்கப்படுகிறது. அரசின் மூலமாக வரலாறுகள் மறைக்கப்படுகிறது. ஒரு நேரத்தில் இந்தியாவிற்கு போராடியவர்கள் அதிகமாக இஸ்லாமியர்கள் என்பதினால் இன்றைக்கு இந்தியாவினுடைய பெயரையே மாற்றக்கூடிய திட்டம், எந்தெந்த இடங்களில் எல்லாம் இஸ்லாமியர்களுடைய அடையாளங்கள் இருக்கிறதோ அடையாளங்களை நீக்கிவிட்டு வேறு அடையாளங்களை கொண்டு வர வேண்டும் என்ற மறுபரிசீலனை பார்க்கிறோமா இல்லையா? எப்படி இருந்தாலும் அடையாளங்களை மறைக்க முடியாது. இந்தியா கேட்டில் மட்டுமே இந்த ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடிய நபர்களில் மொத்தம் 96,000 நபர்களுடைய பெயர்கள் இந்தியாவினுடைய கேட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அதுல ஆச்சரியத்திற்குரிய விஷயம் என்ன தெரியுமா? 96,000 நபர்களில் சுமார் 67,000 நபர்களுடைய பெயர்கள் முஸ்லிம்களினுடைய பெயர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இஸ்லாமியர்கள் எந்த அளவிற்கு உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் வரலாற்றிலிருந்து திரும்பி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். வரலாற்றை நீங்கள் எடுத்து பாருங்கள். எல்லா இடத்திலேயும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக முஸ்லிம்களினுடைய தியாகங்கள், ஆங்கிலேயர்களுக்கு எதிராக முஸ்லிம்களினுடைய போராட்டங்கள், போராட்டங்களை வழிநடத்தக்கூடிய உலமாக்கள், எல்லா வரலாறுகளும் தொடர்ந்து நமக்கு பேசிக்கொண்டே இருக்கும். கவிதைகளின் மூலமாக ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடியவர் பாரதியார். நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், புத்தகங்களில் படித்திருப்போம். சில பாடல்களின் மூலமாக ஆங்கிலேயர்களுக்கு எதிரான கவிகளை மக்களுக்கு மத்தியில் இயற்றி எழுதி கொடுத்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் வரலாற்றில் எழுதுறாங்க, பாரதியாரை பற்றி நாம் பாடத்தில் படிக்கிறோம், மக்கள் எல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த பாரதியாரை உருவாக்கிய ஒரு முஸ்லிம்களை இன்றைக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? ஷரியத்துல்லா கான் சாஹிப், இவர்தான் பாரதியாருக்கு கவிதைகளை எழுதி கொடுத்தார். ஆங்கிலேயர்களுக்கு எதிரான கவிதைகளை நீங்கள் படியுங்கள், மக்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய புரட்சியை நீங்கள் ஏற்படுத்துங்கள் என்று பாரதியாரை வழிநடத்தியது ஷரியத்துல்லா கான் சாஹிப். இன்றைக்கு அவரை பற்றி யாருக்கும் தெரிவதில்லை. வரலாறுகளை தெரிந்து கொள்ள வேண்டும், வரலாறுகளை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆங்கிலேயர்களே சில முஸ்லிம்களை கண்டு அஞ்சினார்கள். மாவீரன் மருதநாயகம் யூசுப் கான் சாஹிப், வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தால் தெரியும். மருதநாயகம் யூசுப் கான் சாஹிப் மிகப்பெரிய ஒரு போர் வீரராக, யுக்தியின் திகழகமாக எல்லா இடத்திலேயும் போர் செய்யும் நுண்ணறிவையும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். ஒரு நேரத்தில் யூசுப் கான் சாஹிப் ஆங்கிலேயர்களுடைய படையில் இருந்தார், அதிபதியாக இருந்தார். பிறகு இந்தியாவின் மீது ஒரு பற்று ஏற்பட்டு படையிலிருந்து விலகி வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்ப்படையை உருவாக்கினார். தேச துரோகத்தினுடைய வழக்கில் அவர் கைது செய்யப்படுகிறார். ஒரு நேரத்திலே ஃபஜர் தொழுகையின் போது ஆங்கிலேயர் தன்னுடைய சக நண்பர்களால் காட்டிக் கொடுக்கப்பட்ட மாவீரன் யூசுப் கான் சாஹிப் கைது செய்யப்படுகிறார். அது சிறையில் அடைக்கப்பட்டவுடன் அவருக்கு மூச்சு பயிற்சி கொடுத்து தெரிந்து வைத்திருந்ததனால் அவரை தூக்கு மேடையில் ஏற்றப்படுகிறது. தூக்கிலிருந்து தொங்கிய நிலையிலேயே கொஞ்சம் அரை மணி நேரங்கள் கழிகிறது. மறுபடியும் அவரை எடுத்து பார்த்தால் உயிர் இருக்கிறது, உயிர் இன்னும் பிரியவில்லை. ஆங்கிலேயர்கள் அசந்து போனார்கள். மீண்டும் தூக்கில் ஏற்றுகிறார்கள். அரை மணி நேரம் கழித்து எடுத்து பார்க்கிறார்கள், உயிர் இருக்கிறது, பிரியவில்லை. அதற்கு பிறகு வரலாற்றில் எழுதுறாங்க, மறுபடியும் எங்கு இவர் புதைத்தாலும் வந்து விடுவாரோ என்ற அச்சத்தின் காரணமாக அவருடைய தலை மதுரையிலும் அவருடைய கை கால்கள் திருச்சியிலும் இப்படியாக ஒவ்வொரு இடத்தில் உடல் உறுப்புகளை ஆங்கிலேயர்கள் அஞ்சி அடக்கம் செய்தார்கள் என்று சொன்னால், இஸ்லாமியர்களுடைய மிகப்பெரிய ஒரு தியாகத்தினுடைய வெளிப்பாடுதான் இந்தியாவினுடைய சுதந்திரம். வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், டெல்லியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மரத்திலும் ஒரு முஸ்லிமினுடைய ஜனாசா தொங்காமல் அந்த சுதந்திரம் கொடுக்கப்படவில்லை. எடுத்து பாருங்கள், இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வரலாறுகள் மறைக்கப்படுகிறது. இஸ்லாமியர்களுடைய அடையாளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இது போன்ற சுதந்திரத்துடைய நேரங்களிலே நாம் முஸ்லிம்களுடைய தியாகங்களை பற்றி பேச வேண்டும். இல்லை என்றால் காலங்கள் செல்ல செல்ல எப்படி ஜெனரேஷன் வந்துரும் சொன்னா, அவுரங்கசீப் இருக்கிறாரே, அவர் மிகப்பெரிய மதவாதியாக இருந்தார், கோயில்களை இடித்தார். அக்பர் இருக்கிறாரே, அவர் முஸ்லீம் அல்லாதவரை கொலை செய்தார். இப்படியாக திட்டமிட்டு இஸ்லாமியர்கள் மீது காழ்ப்புணர்ச்சியை கக்கக்கூடிய நிலைமை மாறிக்கொண்டே வருகிறது. இப்ப பார்க்கணுமா இல்லையா? நம்ம பிள்ளைகளுக்கு உண்மையான வரலாற்றை சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக சிம்ம சொப்பனமாக நிறைய உலமாக்களும் இமாம்களும் மார்க்க தீர்ப்புகளின் மூலமாக அன்றைக்கு ஃபத்துவாக்களை கொடுத்து கொண்டிருந்தார்கள். வெறும் போராட்டங்களின் மூலமாக மட்டுமே ஆங்கிலேயர்களை எதிர்க்கக்கூடாது, வெறும் அகிம்சை வழியின் மூலமாக மட்டும் ஆங்கிலேயர்களை எதிர்க்கக்கூடாது, மார்க்க தீர்ப்புகளின் மூலமாக ஆங்கிலேயர்களை எதிர்க்க வேண்டும் என்று உலமாக்களினுடைய ஒரு மிகப்பெரிய குழு, அதில் ஒருவர் தான் ஷாஹ் அப்துல் அஜீஸ் தஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி அலை. இவருடைய தந்தை ஷாஹ் வலியுல்லா முஹத்திஸ் அத்-தஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி அலை. இவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபத்துவா ஒன்றை கொடுக்கிறார்கள். அதுல அவர்களோடு சேர்ந்து கொள்ளுகிறார்கள் ஹுசைன் அஹ்மது மதனி ரஹ்மத்துல்லாஹி அலை, முஹம்மது அலி ஜௌஹர் ரஹ்மத்துல்லாஹி அலை. இவங்க எல்லாரும் சேர்ந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஒரு ஃபத்வா ஒன்றை பிரகடனம் செய்கிறார்கள். சரியாக அந்த நேரம் 1921 ஜூலை மாதம். ஜூலை மாதத்திலே இவர்கள் ஒரு ஃபத்வா ஒன்றை வெளிப்படுத்துறாங்க. என்ன அப்படின்னா, ஆங்கிலேயர்களுக்கு கீழ் அதிகாரிகளாக செயல்படுவது ஹராம், ஆங்கிலேயர்களுக்கு கீழ் காவலில் பணிபுரிவது என்பது ஹராம், கூடாது. மிலிட்டரியில் சேருவது, ஆங்கிலேயருக்கு கீழ் மிலிட்டரியில் சேருவது கூடாது. தன் சொந்த நாட்டை எதிர்ப்பதற்காக ஆங்கிலேயர்களுக்கு துணை போவது என்பது ஹராம் என்ற ஃபத்துவாவை கொடுக்கப்படுகிறது. இந்த ஃபத்துவாவின் காரணமாக ஆங்கிலேயர்கள் எல்லாம் அதிர்ந்து போனார்கள். இவர்கள் முஸ்லிம்களை எல்லாம் ஓரணியில் ஒன்று சேர்க்கிறார்களே, நமக்கு எதிராக திருப்பி விடுகிறார்களே, நாம் மீண்டும் இந்த இந்தியாவில் ஆட்சியை தக்க வைக்க முடியாது போலும், இருக்கக்கூடிய 8 கோடி முஸ்லிம்களும் நமக்கு எதிராக இப்படி திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் ஃபத்துவாவை அல்லவா கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று தேச துரோகத்தினுடைய வழக்கில் ஹுசைன் அஹ்மது மதனி மற்றும் முகமது அலி ஜௌஹர் 2 உலமாக்களும் இமாம்களும் கைது செய்யப்படுகிறார்கள்.
இந்தியா முழுவதும் கொந்தளிக்கப்படுகிறது. மிகப்பெரிய இரண்டு தலைகள் கைது செய்யப்பட்டார்கள். ஆங்கிலேயர்கள் எல்லாம் அஞ்சினார்கள், எங்கு போராட்டங்கள் எல்லாம் வெடித்து விடுமோ என்று எல்லா இடத்திலேயும் உச்சகட்ட பாதுகாப்புகள் கொடுக்கப்படுகிறது. கராச்சி அந்த இடத்திற்கு நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. கொண்டு செல்லப்படும் பொழுது இந்தியா மற்றும் கராச்சியினுடைய இரண்டு பாதைகள் அடைக்கப்படுகிறது. கராச்சி நீதிமன்றத்தில் தீர்ப்பு விசாரணை நடக்கிறது. நீதிபதி கேட்கிறார், எதற்காக வேண்டி அந்த தீர்ப்பை நீ கொடுத்தாய்? எதற்காக வேண்டி ஆங்கிலேயர்களுக்கு கீழ் வேலை செய்யக்கூடாது என்ற தீர்ப்பை கொடுத்தாய்? குரானில் இருக்கிறதா, ஹதீஸில் இருக்கிறதா என்று கேட்கும் பொழுது ஹுசைன் அஹ்மது மதனி ரஹ்மத்துல்லாஹி அலை ஒரு வீர உரையை நிகழ்த்தினார்கள். வீர உரையை நிகழ்த்தினார்கள். முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் சொந்த நாட்டை நேசித்தார்கள், அடிமைத்தனத்தை வெறுத்தார்கள். இந்தியா என்பது பல்முகம் கொண்ட நாடு. ஒரு முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, கிறிஸ்தவர்கள், சமயனர்கள், புத்தர்கள், வைஷ்ணவ வைத்தியர்கள், இப்படியாக பன்முகம் கொண்ட நாடு. எனவே இந்த முஸ்லிம்கள் மட்டும் 8 கோடி மக்கள் மட்டும் ஒருமித்த முடிவை எடுத்துவிட முடியாது. இந்தியாவை ஆட்சி செய்வதற்கு இந்திய மக்களுடைய ஒப்புதல் இல்லாமல் எதுவும் செய்துவிட முடியாது என்ற வீர உரையை மஹ்மூதுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி ஹுசைன் அஹ்மது மதனி ரஹ்மத்துல்லாஹி அலை அந்த நீதிமன்றத்தில் பேசுகிறார்கள். நீதிபதி அசந்து போனான். அவன் உடனே கேட்டான், இதற்கு விலை என்ன கொடுக்க வேண்டும் என்று தெரியுமா உனக்கு? சொன்னார்கள், உடனே சொன்னார்கள், இதற்கு விலை எனது உயிரை நீங்கள் எடுப்பீர்கள் என்று எனக்கு தெரியும், அனைத்தும் எனக்கு தெரியும். ஆனால் இருந்தாலும் இந்த சுதந்திரத்திற்காக வேண்டி நாம் போராடி கொண்டே இருப்போம் என்று வீர உரை நிகழ்த்த அங்கு வந்த மக்கள் எல்லாம் ஹுசைன் அஹ்மது மதனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களோடு கைகோர்த்து கொண்டார்கள். ஆங்கிலேயர்களும் அசந்து போனான், நீதிபதியும் அசந்து போனான். பிறகு அவருக்கு தூக்கு தண்டனைகள் ரத்தாகி 2 வருட கடுங்காவல் தண்டனையாக குறைத்து அவருக்கு நீதிபதி தீர்ப்பளித்தார். அதற்கு பிறகு இந்தியாவிற்குள் அவர்களை அனுமதிக்கப்பட்டது. வரலாறு பேசும். எடுத்து பாருங்கள் இஸ்லாமியர்களுடைய வரலாற்றை. நாமெல்லாம் தெரிவு பேசிக் கொண்டிருக்கிறோம், ரூபாய் நோட்டுகளில் பார்த்து கொண்டிருக்கிறோம். மகாத்மா காந்தி, அண்ணல் காந்தியடிகள். இந்த காந்திக்கு மகாத்மா என்று பெயர் சூட்டியது யார் தெரியுமா? இந்த காந்திக்கு மகாத்மா என்று பெயர் சூட்டியது பாரா அப்துல் பாரி பாராபங்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ற ஒரு முஸ்லிமினுடைய இமாம். எத்தனை பேருக்கு தெரியும்? மஹ்மூதுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலை ஒரு பெரியார். 1920 ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மார்க்க தீர்ப்பை கொடுத்து விட்டார் என்பதற்காக ஆங்கிலேயர்கள் இவரை ஒரு சிறையில் அடைக்கிறார்கள். அந்த சிறையின் பெயர் மால்டா. அந்த மால்டாவுடைய சிறையுடைய ஸ்பெஷல் என்ன தெரியுமா? சுத்திலும் தண்ணி இருக்கும், வெளியே யாரும் தப்பித்து வர முடியாது. ஆங்கிலேயர்கள் இந்த ஹுசைன் மஹமூதுல் ஹசனை அந்த மால்டா சிறையில் அடைத்து விட்டார்கள்.
அதற்கு பிறகு 3 வருடம் 6 மாதத்திற்கு பிறகு நிரூபணமாகிறது இவர் குற்றமற்றவர், நிரபராதி என்ற தீர்ப்புகள் கொடுக்கப்படுகிறது. அந்த மால்டாவிலிருந்து அவரை விடுதலை செய்யப்படுகிறது. உடனே அவர் மும்பையினுடைய துறைமுகத்திற்கு கப்பலின் மூலமாக வந்து இறங்குகிறார். மும்பை முழுவதும் மக்கள் எதிர்நோக்கி இருக்கிறார்கள். மஹ்மூதுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலை மால்டாவிலிருந்து வந்து விட்டார் என்பதற்காக மும்பையினுடைய துறைமுகம் முழுவதும் மக்களினுடைய கூட்டம் திரளாக நிற்கிறார்கள். அந்த இடத்தில் ஒரு மிகப்பெரிய மண்டபத்தை பிடித்து அந்த மண்டபத்தில் அவருக்கு வரவேற்பு கொடுக்கப்படுகிறது. வரவேற்பு கொடுக்கப்படும் போது அவருடைய உடல்ல பார்க்கணும், அவ்வளவு காயங்கள் இருந்தது. அந்த காயத்திலிருந்து வலி வேதனையிலிருந்து பேசினார். இனிமேல் நாம் அகிம்சை வழியில் போராட வேண்டும், ஆயுதங்களை எடுக்கக்கூடாது, அகிம்சை வழியில் உயிர்கள் பிரிப்பது என்பது குறைவாக்கப்பட வேண்டும். நாம் தொடர்ந்து வெள்ளையர்களுடைய பொருட்களை நாம் புறக்கணிக்க வேண்டும், அகிம்சை வழியில் போராட வேண்டும். எனவே அகிம்சை வழியில் போராடுவதற்கு யார் தயார் என்று கை தூக்க சொல்லும் பொழுது பக்கத்தில் இருந்த அவருடைய நண்பர் அப்துல் பாரி பாராபங்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகிறார்கள், அகிம்சை வழியில் போராடுவதற்கு இதோ எனது பக்கத்தில் இருக்கக்கூடிய காந்தி போதுமானவராக இருக்கிறார் என்று அண்ணல் காந்தியடிகளை எழுப்பி விட்டதே அப்துல் பாரி பாராபங்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவர் சொல்லுகிறார், இன்றிலிருந்து இவர் மகாத்மா என்று அழைக்கப்படுவார். மிகப்பெரிய இஸ்லாமியர்களுக்கு பின்னால் தான் காந்தியடிகளுடைய வரலாறு இருக்கிறது என்று சொன்னால் இன்றைக்கு மறைக்க முடியுமா வரலாற்றை? இப்ப யோசித்து பார்க்கிறோம், ஒவ்வொரு தியாகத்திற்கு பிறகும் இஸ்லாமியர்களுடைய வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது. அதை திட்டமிட்டு இன்றைக்கு அழிப்பதற்காக எல்லா விதமான சூழ்ச்சிகளையும் இன்றைக்கு எதிரணியினர் பாசிசம் செய்து கொண்டிருப்பதை நாம் யோசித்து பார்க்கிறோம். வரலாறுகள் பாதுகாக்கப்பட வேண்டும், வரலாறுகள் பாதுகாக்கப்பட வேண்டும். எந்த ஒரு சமூகம் தனது வரலாற்றை மறந்து விட்டதோ நிச்சயமாக அந்த சமூகம் வெகு சீக்கிரம் அழிந்து போகும். நாம் பார்த்து கொண்டிருக்கிற மூவண்ண தேசிய கொடி, மூவண்ண தேசிய கொடி இந்தியாவினுடைய பசுமையை குறிக்கக்கூடிய பச்சை, இந்தியாவினுடைய தியாகத்தை குறிக்கக்கூடிய காவி நிறம், இந்தியாவினுடைய அமைதியை குறிக்கக்கூடிய வெண்மை, மூவண்ணத்தை அமைத்தது ஒரு இஸ்லாமிய பெண்மணி. எத்தனை பேருக்கு தெரியும்? ஃபக்ருதீன் தியாப்ஜி என்ற ஒரு பெண்மணி இந்தியாவினுடைய தேசிய கொடியை அமைத்தவர். வரலாறுகள் மறைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, வரலாறுகள் மறைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? இந்தியாவில் இருக்கக்கூடிய நாம் இதை தெரிந்து கொள்வதற்கு வெட்கப்படுகிறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய நாம் இதை தெரிந்து கொள்ளாமல் புறக்கணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் யாரை எதிர்த்தார்களோ, யாரை எதிர்த்தோமோ அந்த ஆங்கிலேயர்கள் நம்முடைய வரலாற்றை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். லண்டனில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மியூசியம் இருக்கிறது. அந்த மியூசியத்திலே திப்பு சுல்தான் ஷஹீத் ரஹ்மத்துல்லாஹி அலை முதல் முதலில் பயன்படுத்திய பீரங்கியை அந்த மியூசியத்தில் வைத்து பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்களே. அவர்கள் கேட்கிறார்கள், திப்பு சுல்தானை எப்படி நீங்கள் மறந்தீர்கள்? நாங்கள் அவர் பயன்படுத்திய பொருட்களை பாதுகாக்கிறோம், அவர்கள் பயன்படுத்திய வாட்களை பாதுகாக்கிறோம். முதல் முதலில் உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய பீரங்கி இன்று வரைக்கும் எங்களுடைய நினைவு சின்னமாக இருக்கிறதே. வரலாற்றுக்களை எடுத்து பாருங்கள். திப்பு சுல்தான் ஷஹீத் ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக இருந்தார்கள். மிகப்பெரிய வீரர் திப்பு சுல்தான், புலியோடு போராடியவர். ஒரு நேரத்தில் ஒரு காவலாளி ஓடி வருகிறார் அவங்களுடைய தாயிடத்தில், உங்களுடைய மகன் கொல்லப்பட்டு விட்டார், போரில் கொல்லப்பட்டு விட்டார், ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்பட்ட நிலையில் கொண்டு செல்லப்பட்டவர் கொல்லப்பட்டு விட்டார் என்ற செய்தி அவங்க தாயிடத்தில் வருகிறது. அந்த தாய் சொல்றாங்களா, அப்படியெல்லாம் என் மகன் கொல்லப்படுவதற்கு வாய்ப்பில்லை. இரண்டாம் ஒரு நபர் ஓடி வருகிறார், இல்லை இல்லை, உங்க மகன் சிறைபிடிக்கப்பட்டு விட்டார், உயிரோடு தான் இருக்கிறார். உடனே அவங்க தாய் சொல்றாங்களாம், அப்படியெல்லாம் வாய்ப்பில்லை. மூன்றாம் ஒரு நபர் வந்து சொல்லுகிறார், இல்லை இல்லை, உங்களுடைய மகன் வெற்றி கொண்டு வந்திருக்கிறார், ஆங்கிலேயர்கள் அவருடைய படையை புறமுதுகிட்டு ஓடிக்கொண்டிருக்கிறாங்க, உங்க மகன் வெற்றி பெற்று விட்டார் என்று சொல்லும் பொழுது அருகில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி கேட்கிறாங்களா, எப்படி இவ்வளவு உறுதியாக சொல்லுகிறீர்கள்? திப்பு சுல்தான் என்ற உங்களுடைய மகன் எப்படி வெட்டுப்பட மாட்டான், அவன் வெற்றியோடு தான் வருவான் என்று இவ்வளவு உறுதியாக சொல்லுகிறீர்களே, காரணம் என்ன கேட்கப்பட்ட பொழுது அந்த தாய் சொன்னாங்களா, எனக்கு தெரியும், நான் குழந்தையாக திப்பு பிறக்கும் பொழுதே நான் அவனுக்கு பால் கொடுக்கும் பொழுது ஒழு செய்துவிட்டு பிஸ்மில்லாஹ் என்று கூறிவிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வேன், யா அல்லாஹ், என் பிள்ளை எந்த எதிரியினுடைய கையிலும் வெட்டுப்படக்கூடாது என்று நான் துஆ செய்தேன். இந்த துஆ எனக்கு தெரியும், அல்லாஹ் இதை கபூல் செய்யாமல் விடமாட்டான் என்ற உறுதி எனக்குள் இருந்தது. எனவே எனது மகன் மிகப்பெரிய கூட்டத்தை சமாளிக்காமல் இந்த உலகத்தை விட்டு போக மாட்டான் என்று அப்பொழுதே எனக்கு தெரியும் என்று தாய் சொல்லுகிறார்களே. ஆனால் வரலாறுகள் இங்கு போனது. நம்முடைய பிள்ளைகளுக்கு வரலாற்றை நாம் புகுத்த வேண்டும், வரலாற்றை தெளிவுபடுத்த வேண்டும். காரணம் என்ன? கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய வரலாறுகள் மறைக்கப்பட்டு போனது. எந்த இடங்களிலெல்லாம் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்களோ இஸ்லாமியர்களுடைய அடையாளங்கள் இல்லாமல் போகிறது. சமீபத்திய செய்தி, இஸ்லாம்பூர் என்று இருந்த ஒரே காரணத்திற்காக இஸ்லாம்பூர் என்பதை மாற்ற திட்டமிடுகிறார்கள். அப்ப வரலாறுகள் கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் போகிறது. பாட புத்தகங்களில் பாசிசங்கள் நுழைந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அப்படிப்பட்ட தொடர் வரலாற்றுக்களை நாம் தெரிந்து கொண்டால்தான் அடுத்து வரக்கூடிய சமுதாயம் விழிப்புணர்ச்சி மிக்க சமுதாயங்களாக மாறும்.
தெளிவுபடுத்தக்கூடிய சமுதாயங்களாக மாறும். எனவே நம்முடைய வரலாற்றை தெரிந்து கொள்வதற்கு வல்லோன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நற்கிருபை செய்வானாக. தொடர்ந்து இது போன்ற வரலாறுகளை பாதுகாப்பதற்கும் அதன் மூலமாக படிப்பினை எடுத்து எல்லா மக்களுக்கும் பிரயோஜனம் தரக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய சமுதாயத்தை கபூல் செய்வானாக. எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா தரப்பட்ட மக்களையும் பாதுகாத்தார்களோ அதுபோல் பாதுகாக்கும் அரணாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்தியாவினுடைய ஆட்சியை சுபிட்சமான ஆட்சியாக ஆக்குவானாக. எந்த இந்த இடங்களிலெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்யப்படுகிறதோ, வரலாற்றை சுரண்டி வரலாற்றை இல்லாமல் ஆக்குவதற்காக வேண்டி திட்டமிடப்படுகிறதோ, இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் அல்லாஹ் தவிடுபடியாக்கி உண்மையை அல்லாஹ் மேற்கொண்டு நிலைத்து எல்லா வெளிமக்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கொண்டு வருவானாக. இதன் மூலமாக பல மக்கள் ஹிதாயத்திற்கு காரணமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா.